शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये।
ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். இன்னைக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் நாற்பதாவது திருநாமம் புஷ்கராஷாய நமக. யசோதை தினமும் கண்ணனை கெஞ்சி கூத்தாடி அழைத்து வந்து நீராட்டி அதன்பின் குழல்வாரி பூச்சூட்டி உணவூட்டி விட்டு வே வீட்டு வேலைகளை செய்ய போவாள். அதுவரை அமைதியாக இருக்கும் கண்ணன் யசோதை வீட்டு வேலைகளை பார்க்க சென்றவுடன் லீலைகள் புரிய வெளியே கிளம்பி விடுவான். ஊரார் வீட்டிலெல்லாம் புகுந்து வெண்ணெயை விழுங்குவதும் பானைகளை உடைப்பதும் பட்சணங்களை உண்பதும் பா காய்ச்சிய பாலை சாய்த்து பருகுவதும் சிறு பெண்களின் கைகளில் உள்ள வளையல்களை கழற்றி அதை கொண்டு நாவல் பழங்கள் வாங்குவதுமாக பல பல சேஷ்டைகள் செய்வான். இதனால் எரிச்சல் அடைந்த கோகிலவாணி என்னும் பெண் யசோதையிடம் வந்து கண்ணனை பற்றி முறையிட்டாள். யசோதா, உன் மகன் செய்யும் அட்டூழியத்தை தாங்க முடியவில்லை. நேற்று மாலை உள்புறமாக பூட்டியிருந்த என் வீட்டுக்குள் நுழைந்து விட்டான். சாவி கொத்து என்னிடம் இருக்க அவன் எப்படி நுழைந்தான் என்று இப்போது வரை எனக்கு புரியவில்லை. வெண்ணெயை விழுங்கி பானையை கல்லில் போட்டு உடைத்து அது உடையும் ஓசையை கேட்டு கைதட்டி கூத்தாடினான். திருட்டுக் கலையில் வல்லவனான அவனை பிடிக்கப் போனேன். அவனது தாமரை கண்களாலே என்னை பார்த்தான். நான் அப்படியே உறைந்து போய் நின்று விட்டேன். என் வீட்டை விட்டு அவன் வெளியே செல்லும் வரை என்னால் அசையக்கூட முடியவில்லை. புண்பட்ட இடத்தில் புளியை கரைத்து ஊற்றுவது போல் ஊராரை படுத்தும் இந்த அண்ணல் கண்ணனை வீட்டுக்குள் அடைத்து வை, வெளியே விடாதே என்றார். இச்சம்பவத்தை பெரியாழ்வார் திருமொழியில் வெண்ணெய் விழுங்கி வெறுங்கலத்தை வெற்பிடையிட்டு அதன் ஓசை கேட்கும் கண்ணபிரான் கற்ற கல்விதனை காக்கில்லோம் உன் மகனை காவாய் புண்ணில் புளிப்பெய்தால் ஊக்கும் தீமை புரை புரையால் இவை செய்யவல்ல அண்ணல் கண்ணான் ஓர் மகனை பெற்ற அசோதை நங்காய் உன் மகனை கூவாய் என்று விவரிக்கிறாய். இப்பாசுரத்தில் அண்ணல் கண்ணன் என்று கண்ணனை அந்த பெண் குறிப்பிடுவதாக பெரியாழ்வார் பாடியுள்ளாரே, அது என்ன அண்ணல் கண்ணன்? அண்ணல் என்றால் தலைவனாக இருந்து அனைவர் மீதும் ஆளுமை செலுத்துபவன் என்று பொருள். அந்த அதிகார தொனியும் ஆளுமையும் எப்போதும் அவன் தாமரை கண்களில் தெரிவதால் அண்ணல் கண் கண்ணன் என்று அவனை குறிப்பிடுகிறார் ஆழ்வார். அத்தகைய ஆளுமை நிறைந்த அண்ணன் கண்களால் கோகிலவாணியை கண்ணன் பார்த்ததால் தான் திகைத்து போய் அசையாமல் நின்று விட்டாள். லக்ஷ்மணன் சூர்பனகையின் காதையும் மூக்கையும் அறுத்தானே, அவன் அறுக்கும் வரை சூர்பனகை ஏன் அமைதியாக இருந்தாள்? ஏன் அவள் தடுக்கவில்லை? ஏன் தப்பி ஓடவில்லை? ஏனென்றால் ராமபிரான் தனது ஆளுமை நிறைந்த தாமரை கண்களால் அவளை பார்த்தான். அதனால் அசையாது மலைத்து போய் நின்றாள் சூர்பனகை. அந்த நேரத்தில் லக்ஷ்மணன் அவளது காதையும் மூக்கையும் அறுத்துவிட்டான். இத்தகைய ஆளுமை செலுத்தும் அசாதாரணமான தாமரை கண்களை உடைய அண்ணல் கண்ணனாக விளங்குவதால் எம்பெருமானுக்கு புஷ்கராஷ என்ற திருநாமம். அதுவே சகஸ்ரநாமத்தின் நாற்பதாவது திருநாமம் புஷ்கராசாய நமக என்று தினமும் சொல்லி வரும் நண்பர்கள் வாழ்வில் தாமரை கண்களின் நோ கண்களை நோக்கி தாமரை கண்களின் நோக்குக்கு நாமும் இலக்காகலாம். ஓம் நமோ நாராயணாய. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.